Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் கீரையோட ரேட் என்னன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். என்ன கீரை பார்த்தீங்கன்னா சிறுகீரை, சரிங்களா? ஒரு கட்டு சிறுகீரை காஞ்சிபுரத்தில் என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு இருபது ரூபா, சரிங்களா? உங்கள் ஊரில் ஒரு கட்டு சிறுகீரை எவ்வளோன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.